நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்.
என்ன டீ அப்படி பாக்குத? என்னடா திடீர்னு இங்க மாட்டிட்டானேன்னு பாக்குதியோ? அதான் அந்த செல்வா இருக்கானே.
மாமா.
ஆ, அவனே தான். உன்னை கட்டிக்க போறவன் கூட உன்னை கண்டுபிடிக்க முடியல பாத்துக்க. ஆனா எங்க இருந்து தான் வந்தானோ, 5 நிமிஷத்துல உன்னை கண்டுபிடிச்சிட்டானே.
என் மாமா என்னை காப்பாத்திடுவாரு.
அது நடக்காது டீ. அதுக்கு தானே அங்கிருந்து இங்க அழைச்சிட்டு வந்திருக்கேன். இந்த பங்களாவை பாத்தியா? பாலடைஞ்சு போனது. கண்டிப்பாவே இங்க வந்து தேட மாட்டான் பாத்தியா?
டேய் வாயை மூடுறா.
என்ன டீ?
என் மாமாவை பற்றி என்ன நினச்ச? என்ன நீ எங்கே கூட்டிகிட்டு போனாலும் 5 நிமிஷத்தில் என்னை கண்டுபிடிச்சிருவாருடா. உன்னை அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு என் மாமா என்னை அழைச்சிட்டு போகலை, என் பேர் மலரே இல்லைடா. இனிமே எனக்கு பயமே இல்லையே. இப்போதான் எனக்கு சந்தோஷமா இருக்குது பார்த்துக்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது, என் மாமா என்னை காப்பாத்திடுவாரு. ஆனால் அதுக்கப்புறம் உன் நிலமையை யோசிச்சு பார்த்தியா? உன்னை குழி தோண்டி புதைச்சிருவாரு பார்த்துக்க.
ஏய் வாயை மூடுடி. எம்புட்டு தைரியம் இருந்தா என்கிட்டயே குரலை ஒசத்தி பேசுவ. இவன் போற போக்க பார்த்தா மட்டுப்படலையே, வம்ப விலைக்கில வாங்குதான்.
என் புருஷன் அதான்டா சிவா. அவனை ஒன்றும் லேசில் நினைக்காத, பார்க்கத்தான் அமைதியாக இருப்பான். ஆனால் புலி உன்ன மாதிரி கோழையெல்லாம் இல்லை, கேட்டியா?
யாருடி உன் புருஷன்? நான் தாண்டி உன் புருஷன். நீ எனக்கு மட்டும்தான். நீ என்னோட பொண்டாட்டி. உன் கழுத்துல தாலி கட்டாம விட மாட்டேன்.
அதையும் பாத்திரலாம். இப்பவும் சொல்லுவேன், மரியாதையாக என்ன அவுத்து விட்டுட்டு ஓடிரு பார்த்துக்க. ஓ உசுராது மிஞ்சும், இல்லை கண்டம் துண்டமாக ஆக்கிடுவாங்க. அம்பிட்டு தான் சொல்லுவேன்.
அதையும் பார்க்கலாண்டி, அவனுங்களா நானானு.
என்னடா பண்ணுத? டேய் என்னை விடுடா, கையெடுறா.
இங்க பாருட்டி, நீ எனக்கு மட்டும்தான். யாருக்காகவும் உன்னை விட்டு கொடுக்க முடியாது. கேட்டியா?
மரியாதையாக கையை எடுத்துரு சொல்லிட்டேன். ஆ என்னடா பண்ணுத? மரியாதையாக சொல்லுதேன், கையை எடுத்துரு.
முடியாது டி. சக்தி அமைதலாரு. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? டேய் வெளியே போடா. சக்தி, இவளை இங்க தூக்கிட்டு வர சொன்னா தூக்கிட்டு வந்தாச்சு. ஆனா வேண்டாத வேலையை பாத்துறாத சொல்லிட்டேன். வேணாம், கையெடு. ஃபர்ஸ்ட் ஐயா சொன்ன மாதிரி இவ கழுத்துல தாலியை கட்டு.
என்ன என்ன சொல்லுதானுங்க?
தாலி கட்டணுமா?
அதுக்கப்புறம் பார்த்துக்கிடலாம். நான் போய் கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணுவேன். சரி வா, நீ ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு போ. நான் இங்கேருந்து எல்லாம் பார்த்துக்கிடுதேன். விடிஞ்சா கல்யாணம், அதை மட்டும் மறந்துடாத. இன்னைக்கு ஒரு நாள் தாண்டி உனக்கு. சரி, நான் வெளியே நிற்கேன், நீ வா. நாளைக்கு நீ என் பொண்டாட்டி. உன்னை கல்யாணம் பண்ணி அணு அணுவா சித்திரவதை பண்ணல. ஏன் இஷ்டத்துக்கு தாண்டி ஆட்டி வைக்கல உன்னை. என்னவா தொடக்கூடாதுன்னு சொல்லுத? நாளைக்கு கல்யாணம் மட்டும் முடியட்டும். நாளைக்கு இருக்குதுடி உனக்கு. இந்த சக்தி ஒன்று நினைச்சா அதை அடையாம விட மாட்டான். உன்னை அடையாம விட மாட்டேன்டி. என்ன நடக்குது இங்க? இங்க தானே இருந்தாவ. கரெக்டா விசாரிச்சியா என்ன? டேய் செல்வா, நான் கரெக்டா தாண்டா விசாரிச்சேன். நம்ம பசங்களும் சலிச்சவனுங்க கிடையாது, கண்டுபிடிச்சுதான் சொன்னானுங்க. அப்புறம் எப்படி 5 நிமிஷத்துல இங்க வந்து நிக்கும்? ஆனா காணோம். அதுக்குள்ள எப்படி மாறி இருக்க முடியும்? அதாண்டா செல்வா எனக்கும் புரிய மாட்டேங்க. நம்ம கண்டுபிடிச்சிட்டோன்னு கூட தெரியாது. ஆனா எப்படி இடத்த மாத்தினானுங்க அதைத்தான் கேட்கேன். எனக்கு என் பொண்ணு வேணும். செல்வா அமைதியா இரு. கண்டிப்பா அவனுங்க மலரை எங்கேயும் கடத்திட்டு கொண்டு போயிருக்க முடியாது. இங்கதான் எங்கனையோ வச்சிருக்கானுங்க. ஐயோ எனக்கு பைத்தியமே பிடிச்சிட்டு. நம்ம வர்றது அவனுங்களுக்கு எப்படி தெரியும்? அதாண்டா செல்வா தெரிய மாட்டேங்கே. ச்சே, கையில கிடைச்சதை விட்டுட்டோமே. அவனுங்களை ஏன் கையால கொன்னு புதைக்காம விட மாட்டேன். செல்வா கீழே பாத்தியா? இது இது என்னதுன்னு தெரியுதா? இது இது இந்த செயின் எப்படி இங்க? இது எங்க வீட்டு பரம்பரை செயின். சிவா தான் மலர் கழுத்துல போட்டு விட்டுருக்கான். அப்ப நம்ம நினைச்சது சரித்தேன். கடத்தி கொண்டு வந்து இங்கன தான் வச்சிருந்துருக்கானுங்க. நம்ம வர்றதை தெரிஞ்சுக்கிட்டு இடத்த மாத்திருக்கானுங்க. எதிரிகளுக்கு பயம் வந்துட்டு மாணிக்கம். இது போதுமே, நம்ம பிள்ளைய ஈஸியா நம்ம கிட்ட கொண்டு வந்துருவானுங்க. ஆனா எப்படி? அது அப்படித்தான். இனி நம்ம ஒண்ணும் பண்ண போறதில்ல. இனி சிவா பாத்துக்கிடுவான்.
டேய் டேய் என்னை விட்டுருங்கடா. நான் இந்த ஊரை விட்டு ஓடிடுறேன் பார்த்துக்க. என்னை விட்டுருங்கடா.
அமைதியா இருக்க மாட்டேன். இந்த விஷயத்த சிவா கிட்ட சொல்லு, அவன் பாத்துக்கிடுவான். ஆ சரி செல்வா.
நல்லதா போச்சுது. என்னோட கழுத்துல இருந்த செயினை நம்ம கழட்டி போட்டுட்டு வந்தது. கண்டிப்பா என் மாமா அதை பார்த்துருப்பாரு. நான் இங்கே தான் இருக்கேன்னு கண்டுபிடிச்சிருவாரு. இந்த பாவிகளை விட மாட்டாரு. என் மாமா கண்டுபிடிச்சிருவாரு. எனக்கு நம்பிக்கை இருக்குது.
என்னடி அப்படி பாக்குறவன்? உன்னை எவனும் காப்பாத்த வரப்போறதில்ல, வரவும் முடியாது. என்ன கேட்டியா?
இது என் கோட்டை. இதுக்குள்ள வரணும்னா உசுரோட போக முடியாது பாத்துக்க.
டேய், இது செல்வா கோட்டடா. இங்க இருந்து நீ முத உசுரோட போவேயான்னு பாத்துக்க. சி, நீ எல்லாம் பேச வந்துட்ட. ஒரு கோலை மாதிரி ஒரு பொண்ணை கடத்தி கொண்டு வந்து வச்சிருக்க. தில் இருந்தா அவனுங்க நாலு பேர்கிட்ட நேருக்கு நேரம் மோதணும்டா. அதை விட்டுட்டு போயும் போய் ஒரு பொண்ணை வச்சு மோதிக்கிட்டு இருக்கவ நீ எல்லாம் ஒரு ஆம்பளை.
மலரு.
அடச்சி வாய மூடு. ஆம்பளையா அவனுங்க கிட்ட ஓ வீரத்தை காட்டுறா.
மாட்டிக்கான நெஞ்சுக்குள் அச்சமில்லை, யாருக்கும் பயமும் இல்லை, வாராத விளையாடுங்க, உடல் பலமாகுங்க, ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம்.
அவனுங்க மூணு பேரும் கூட உன்னை பாவம் பார்த்து விட்டுருவானுங்க. ஆனா என் பெரிய மாமா உன்னை கண்டம் துண்டமா வெட்டி போட்டுருவாரு பாத்துக்க. ஒருத்தன் கூட உசுறு மிஞ்ச மாட்டேங்கடா.
டேய் சேது, எங்கடா இருக்கியா? மரியாதையா வெளியே வாடா. சேது, என்ன என்ன ஆயிட்டு சின்னத்துல? ஏன் இப்படி கோவமா வந்திருக்கியா? வாங்களே உட்காந்து பேசலாம். வாயை மூடுடா. பழைய நண்பனாச்சேன்னு கொஞ்சம் இடம் கொடுத்தா ஏன் மடியிலேயே கை வைக்கியோ? என்ன சின்னத்துல சொல்லுத? உன் பேச்சு சரியில்லையே. ஆமாடா சின்னத்துற, மரியாதையா உன் மவனை எங்கன்னு சொல்லிடு. அது அது வந்து சக்தி. அவன் என்ன பண்ணா? எங்கடா உன் மவன்? அவன் நம்ம பிசினஸ் விஷயமா வெளியூர் போயிருக்கானே. ஓ, வெளியூர் போயிருக்கானோ? போய் சொல்லாத, எல்லாம் எனக்கு தெரியும். மலரை கடத்தி கொண்டு போய் வச்சிருக்கான் அப்படித்தானே? மரியாதையா சொல்லிட்டேன், என் பொண்ணை கொண்டு வந்து வீட்டுல விட்டுரு. இல்ல நடக்கிறதே வேற. என்ன சின்னத்துல சொல்லுத? சக்தி அப்படிப்பட்ட வேலையில பார்க்க மாட்டானே. அவன் இங்க இல்ல. நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேசுத. ஆமாடா, நான் தப்பா தாண்டா புரிஞ்சுக்கிட்டேன். உங்க கூட போய் பழக்க வழக்க வச்சுக்கிட்டேன் பாரு. என்ன சொல்லணும்? மரியாதையா என் பொண்ணை கொண்டு வந்து விட்டுருங்க சொல்லிட்டேன். இங்க பாரு சின்னத்துற, சத்தியமா சொல்லுதேன், உன் மக காணாம போனதுக்கும் எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. எப்ப என் மேலேயே சந்தேகப்பட்டுட்டியோ? இதுக்கப்புறம் நம்ம நட்பும் சரி நம்ம பிஸ்னஸும் சரி தொடர வேண்டாம்னு நினைக்கேன். நம்ம பார்ட்னர்ஷிப்பை நிப்பாட்டிக்கலாம். அதை தாண்டா நானும் சொல்லுதேன். உன்னோட சகவாசம் எனக்கு வேணாம் பார்த்துக்க. மரியாதை என் பொண்ணு எங்க இருக்கான்னு சொல்லு. எனக்கு தெரியாது. இங்க பாரு சேது, போனா போதும்னு மன்னிச்சு விட்டுறேன். எனக்கு என் பொண்ணுதான் முக்கியம். அவ எங்க இருக்கா? என்னோட ஷேரை கூட நீயே வச்சுக்க. ஆனா எனக்கு என் பொண்ணு மட்டும்தான் வேணும். அவளை கொண்டு வந்து விட்டுரு பாத்துக்க. அவ எங்க இருக்கான்னு மட்டும் சொல்லு. அதான் எனக்கு தெரியாதுன்னு சொல்லுதம்ல. வீட்டை விட்டு வெளியே போடா. என்னடா சொல்ல? உன் பொண்ணு இருக்கிற இடம் எனக்கு தெரியாது. அவ எங்க போய் ஊர் சுத்திக்கிட்டு இருக்காளோ? நீ எங்க வந்து கேட்டுக்கிட்டு நிக்க? மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போயிரு சொல்லிட்டேன். ஓ, அப்ப என் பொண்ணுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுத. ஆமா, உன் மவனை உசுரோட கொன்னு போட்டுட்டு வரேன்டா. அவன் தான் என் பொண்ணை கடத்திட்டு வச்சிருக்கான்னு தெரிஞ்சது உன் மவன் உசுரோட இருக்க மாட்டான். சின்னத்தர குழி தோண்டி புதைச்சிருவேன். டேய், அவனுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுது உன்னை சும்மா விட மாட்டேன் பாத்துக்க.
அப்ப என் பொண்ணு இருக்கிற இடத்த சொல்லிடு, நான் பாட்டு போவேன்ல. எங்க சொல்லு பாப்போம். மலர் எங்க இருக்கா? தெரியாது தெரியாது. ஆமாடா தெரியாது தெரியாது தெரியாது. வீட்டை விட்டு வெளியே போடா முத. போறேன்டா, வாசல்ல நின்று எதிர்பார்த்துக்கிட்டே இரு. உன் மகன் போனந்தான் வரும். டேய் சின்னத்தோட, இந்த சக்தி இருக்கானே, அமைதியாயிரு அமைதியாயிருன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். வேண்டாத வேலையை பார்த்து வச்சுட்டான். இப்போ அந்த பொண்ணு முக்கியம் இல்லை. ஏட்டிட்டேன்னு நான் வெளியே போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க.
இந்த சின்னத்தோட போறதுக்கு முன்னாடி நம்ம போகணும். அவளை அங்க விட்டுட்டு இந்த சக்தியை கூட்டிட்டு வந்துடணும்.
பேச மாட்டீங்களோ? ஏங்க?
சோப்பா, உன்கிட்ட நான் என்ன சொன்னேன்?
என்ன சொன்னியா?
இந்த குடும்பத்தையும் குடும்பத்துல இருக்கவியலும் நீ தான் பத்திரமா பார்த்துக்கணும்னு சொன்னேன்ல.
ஆமா.
ஆனா நீ என்ன பண்ணி வச்சிருக்க? அவிய ரெண்டு பேரும் சின்ன பொண்ணு, ஆனா நீ அப்படி இல்லை. அதனாலதான் உன்னை நம்பி இந்த பொறுப்பை ஒப்படைச்சேன். ஆனா நீ என்ன பண்ணிருக்க?
அது அது வந்து
இந்த மலரு தொண தொணன்னு பேசுதாளேன்னு எனக்கு கோவமா வரும் பார்த்துக்க. ஆனா அவ இல்லைன்றப்பதான் அவளோட அருமை எனக்கு தெரிஞ்சிட்டு. என் அண்ணனுக்கு அவ உசுறு, என் அண்ணனுக்கு உசுறுனா எங்களுக்கும் அப்படித்தேன். அவ இந்த வீட்டு பொண்ணு. ஆனா இன்னைக்கு அவளை தொலைச்சிட்டோம். இதெல்லாம் யாரால? உன்னால.
ஏங்க, நான் என்ன பண்ணேன்?
நீ பொறுப்பு இல்லாம இருந்ததுதான்.
ஏங்க அப்படி இல்லைங்க.
2 நாள் ஆயிட்டு என்ன பண்ணுதா சாப்பிட்டாலான்னு கூட தெரிய மாட்டேங்குது. எனக்கே அவளை பார்க்காம இருக்க முடியல டி. உன்னால இந்த குடும்பத்தை பொறுப்பை பார்த்துக்கிட கூட முடியல. அதை தவிர உனக்கு என்ன டீ வேலை?
ஏங்க என்ன மன்னிச்சிருங்க.
என் மூஞ்சிலேயே முழிக்காத பாத்துக்க.
ஏங்க அப்படி மட்டும் சொல்லாதீங்க. உங்ககிட்ட பேசாம நான் இருந்துக்கிட மாட்டேன். நான் பண்ணது தப்பு தான். அதுக்கு என்ன 2 அடி கூட அடிச்சுக்கோங்க. ஆனால் என்கிட்ட பேச மாட்டேன்னு மட்டும் சொல்லாதீங்க. என்னால் தாங்கிக்கிட முடியாது.
அவ்வளோ ஜாக்கிரதை உனக்கு. அவளை கொஞ்சம் கவனிச்சிருந்தா இந்த மாதிரி நடந்திருக்குமா? போடி, இப்போ வந்து பேச வந்துட்டா. அவ இல்லாம வீடு வீடு மாதிரியாட்டி இருக்குது.
என்னை மன்னிச்சிருங்க.
என் தம்பிய பார்க்க முடியல, ஒரு பைத்தியக்காரிய மாதிரி தெரியறான். அவளை தேடி தேடி ஓஞ்சு போயிட்டாண்டி. இதெல்லாம் காரணமே நீதாண்டி. அவ என்ன பண்ணுதா யாது பண்ணுதான்னு கூட பாக்குறது இல்ல. உன் வேலைதான் பெருசுன்னு இருந்துட்ட, அப்படித்தானே?
ஏங்க அப்படி இல்லைங்க, என்னை மன்னிச்சிருங்க.
சி, உன்னை பார்க்கவே பிடிக்கல. என் மூஞ்சில முழிச்சிடாத சொல்லிட்டேன்.
அப்படி மட்டும் சொல்லாதீங்க. என்னை செத்து போயிருன்னு சொல்லிருங்க. உங்களுக்காக சந்தோஷமா பண்ணுவேன். ஆனால் உங்ககிட்ட பேசாதேன்னு மட்டும் என்ன சொல்லாதீங்க. என்னால் முடியாது.
போதுண்டி உன் நடிப்பு. இப்படி தொலைச்சிட்டே இல்லையடி.
ஏங்க சாரிங்க. அவளுக்கு ஒன்றும் ஆகாது. சிவா நல்லபடியாக கூட்டிகிட்டு வந்துடுவான். நான் கஷ்டத்தில் இருந்தாலும் வேதனையில் இருந்தாலும் நான் சாஞ்சு அழுகிறதுக்கு உங்கள் தோள் வேணும். அதை மட்டும் இல்லைன்னு சொல்லிடாதீங்க. என்னால் தாங்கிக்கிட முடியாது. ஏங்க போச்சுது, தப்பு பண்ணிட்டேனே.
என்னை நம்பி தானே ஒப்படைச்சாரு. ஆனா நானே பொறுப்பு இல்லாமல் இருந்துட்டேனே. ஐயோ மலரு என்ன டீ பண்ணுத? ஐயோ பசி தாங்க மாட்டாளே. என்ன பண்ணுதாலோ தெரியல. இவியலுக்கு நீ இம்புட்டு உசுரா இருப்பேன்னு எங்களுக்கு தெரியாம போச்சுது. எல்லாம் என்னாலதான். என்ன மன்னிச்சிருட்டி. ஏங்க என்கிட்ட பேச மாட்டீங்களா?
ஆளான நாளிலிருந்து ஆசையும் வச்சா மாறல. அந்த கதை பாதியில் முடிஞ்சு போனதையா தேரல.